ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ் செல்விக்கு மொய் விருந்துல கிடைச்ச 1 லட்ச ரூபா பணத்தை ஆளை வச்சு திருட பாக்குது சாவித்திரி. தமிழ்ச்செல்வி பார்த்தா எதிர்பார்த்த மாதிரி 1 லட்ச ரூபா பணமும் மொய் விருந்துல கிடைச்சிருது. மொய் விருந்துல கிடைச்ச 1 லட்ச ரூபா பணத்தை வசந்தி கூட சேர்ந்து தமிழும் வசந்தியும் பார்த்தா காலேஜில் கட்டுறதுக்காண்டி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சாவித்திரி ஒரு பிளான் பண்ணுது. இவளுக்கு 1 லட்ச ரூபா மொய் விருந்து கிடைச்சிருச்சு, இந்த கிடைச்ச பணத்தை இவ காலேஜில் கொண்டு போய் கட்டக்கூடாது, அவ போற வழியிலேயே இந்த பணத்தை ஆளை வச்சு திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி திட்டம் போட்டு அதுக்கான ஆட்களையும் பார்த்தா ரெடி பண்ணிடுது. ரெடி பண்ணிட்டு சாவித்திரி பார்த்தா தமிழ்ச்செல்வியும் வசந்தியும் போற வழியில இவங்க தான் அவங்க கிட்ட 1 லட்ச ரூபா இருக்கு, இந்த பணத்தை நீங்க திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நல்லா திட்டம் போட்டு கொடுக்கவும் அந்த திருட வந்தவங்களும் பார்த்தா தமிழ்ச்செல்வி கையில இருந்து 1 லட்ச ரூபாயை புடிங்கிட்டு வேகமா ஓடிடுறாங்க. இதே வழியில பார்த்தா அங்கே சேது காரு வந்துகிட்டு இருக்கு. ஐயோ திருடேன், புடிங்க புடிங்க திருடேன், ஐயோ புடியும், ஐயோ அடுப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி இங்க தமிழும் கத்தவும் வேகமா பார்த்தா சேது ஒருத்தர் ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் வண்டியில இருந்து கீழே இறங்கி வேகமா பார்த்தா வந்து அந்த திருடனுங்கெல்லாம் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து அடி அடின்னு அடிச்சு அவங்க கிட்ட இருந்து காசையும் வாங்கி பார்த்தா சேது வசந்தி கிட்ட கொடுக்கவும் ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா தமிழ், ஏ உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அவரு இம்புட்டு தூரம் அவர் நினைச்சிருந்தா விறு விறுன்னு காரில் போயிருக்கலாம். ஆனா உன் பணம் திருடு போனதுன்னு தெரிஞ்சதும் அந்த திருடங்கிட்ட சண்டெல்லாம் போட்டு உன் பணத்தை பத்திரமா மீட்டு உன் கையில கொடுத்திருக்காரு. அதுக்காகவாது அவர்கிட்ட ஒரு நன்றி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அவங்களுக்குள்ளேயே பேசவும் அப்பதான் வசந்தி, ஏண்டி இம்புட்டு தூரம் பண்ணியிருக்காரு, அவருக்கு ஒரு நன்றி சொல்லேன் அப்படின்னு சொல்லி வசந்தியும் சொல்றாங்க. அப்பதான் தமிழ் செல்வி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்து சொல்லவும் சேது மனசு பார்த்தா மொத்தமா மாறிடுது. சரி எதுக்கு இந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியை பார்த்து கேட்கிறாரு. காலேஜில் கட்டுறதுக்காண்டி இந்த பணம், இன்னைக்குள்ள 1 லட்ச ரூபா கட்டினாதான் தமிழோடைய படிப்புக்கான சீட்டு கன்ஃபார்ம் ஆகும்னு சொன்னாங்க, அதுக்காகத்தான் கட்ட போய்கிட்டு இருந்தோம். போற வழியில தான் அந்த திருடங்க வந்துட்டாங்க, நாங்க பணம் கொண்டு போறது எப்படி இவங்களுக்கு தெரியும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் சேது பார்த்தா சரி சரி பார்த்து போங்க, இல்லைன்னா வாங்க நான் போய் கார்லயே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் அப்பதான் தமிழ் இல்ல பரவாயில்ல நாங்களே போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் வசந்தி பார்த்தா, ஏய் மணியாச்சு தமிழ், காலேஜ் இன்னும் கொஞ்ச நேரத்துல மூடிடுவாங்க, இன்னைக்குள்ள கட்டினாதானே உன்னுடைய சீட்டு கன்ஃபார்ம் ஆகும், தம்பி சொல்றது சரிதானே, உன் வரட்டு கௌரவத்தெல்லாம் அங்கிட்டு தூக்கி வச்சுட்டு அவரு தானே கூப்பிடுறாரு, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் கூப்பிடவும் சரின்னு சொல்லிட்டு தமிழும் வசந்தியும் பார்த்தா சேதுவோடைய காரில் ஏறி காலேஜுக்கு போறாங்க. இதெல்லாம் பார்த்தா சாவித்திரியும் தாமரை ஓரமா நின்று மறைஞ்சு பாத்துக்கிட்டு இருக்கு. என்னம்மா மாமா ஏதோ அவ மேல கோவப்படுற மாதிரி அப்படி இப்படின்னு வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்ப என்னன்னா அவளையும் அவ அம்மாவையும் கார்ல கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு, என்னதம்மா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அதாண்டி தாமரை, எனக்கு ஒன்னும் புரியல. வீட்டுல பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இந்த விவாகரத்து விஷயத்த நம்ம சும்மா விடக்கூடாது. இன்னும் 2 நாள் தான் அந்த வக்கீலு ஊருக்கு வந்துருவார்ல, சட்டு புட்டுன்னு வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் தூண்டி விட்டு இந்த சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் உடனடியா விவாகரத்து வாங்க வைக்கணும். இப்படி போச்சுன்னு வையி அந்த சேது பழையபடி மனசு மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னம்மா நம்ம திட்டமெல்லாம் இப்படி வீணா போய்கிட்டு இருக்கு. ஆளை வச்சு அவளுடைய பணத்தை திருட பார்த்தோம், ஆனா அதுவும் நடக்கலையேம்மா. 1 லட்ச ரூபாய் பணத்தை கொண்டு போயிட்டாளே, இவ கொண்டு போய் இப்ப காலேஜ்ல கட்டிடுவாளே, அடுத்தவ டாக்டருக்கு படிக்க போயிருவாளேம்மா. அவ டாக்டருக்கு மட்டும் படிக்க போனான்னு வையி ராஜாங்க மாமா சுத்தமா இனி மதிக்க கூட மாட்டாரு. இனி சேது மாமாவுக்கு கட்டி வைக்கிறத பத்தி கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்டாரு. எப்படியாவது அந்த தமிழ் செல்வியும் சேதுவும் பிரியக்கூடாதுன்னு தான் நினைப்பாரு. தமிழ் செல்வியும் சேதுவையும் சேர்த்து வைக்கணும் தான் நினைப்பாரு. அப்புறம் என் வாழ்க்கை என்னமா ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அது மட்டும் நடக்காதுடி, அந்த சேதுவுக்கும் தமிழுக்கும் விவாகரத்து வாங்கலு என் பேரு சாவித்திரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்கு.